கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான் யாருன்னா அவர் ரத்தத்தால் தோய்க்கப்பட்ட நீங்களும் நானும் தான் நீதிமான். அல்லேலூயா. பிசாசுடைய வேலை நம்மளை தள்ளி தள்ளுறதுதான் அவன் வேலை. அவன் தள்ளி தள்ளி விடுவான். நம்ம என்ன பண்ண, ஆண்டவருடைய கிருபையினால எழுந்துனே இருப்போம். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ நீ தீங்கிலே இடறி கிடப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா நீ எத்தனை தரம் விழுந்தாலும் கர்த்தர் உன்னை தூக்குவார். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்வு விழுந்தா விழுந்ததுதான். அல்லேலூயா. அவங்க எப்படி போயிருப்பாங்களா? தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். அல்லேலூயா. அவங்களால என்ன பண்ண முடியாதா? எழுந்திருக்க முடியாது. ஆனா நீதிமான் எத்தனை தடவை விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழுந்திருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பாடுகள் வழியா நம்ம கடந்து வந்தாலும், எத்தனை உபத்திரங்கள் வழியா நம்ம கடந்து வந்தாலும், எத்தனை விதமான சோதனை வழியாய் நம்ம கடந்து வந்தாலும் நம்ம திரும்பவும் எழுந்திருப்போம். ரீபா லாபா ஷபா லத்து நம்ம மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் நம்ம எழுந்திருக்கும்படியா வைப்பார். அல்லேலூயா. முழுகடிக்க நினைக்கிற எந்த காரியத்தை நம்ம முழுகி போக மாட்டோம். ஏன்னா நீ எத்தனை தடவை விழுந்தாலும் உன்னை எழுந்திருக்க பண்ணுகிற தேவன் உன் அருகாமையில உன் பக்கத்துல இருக்கும்போது நீ எதை குறிச்சு சோர்ந்து போகக்கூடாது. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அவனுடைய வேலை நம்ம எதுல விழுவோம்? பிசாசுடைய வேலை இந்த பிள்ளைங்க எதுல தட்டுனா எதுல விழுந்துருவாங்கன்னு இதைத்தான் அவன் காரணம் வைப்பான். அல்லேலூயா. அவன் எல்லாரும் துன்மார்க்கிட்ட பிசாசு போகவே மாட்டான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்க, டிக்கெட் புக் பண்ணியாச்சு நரகத்துக்கு போறதுக்கு. பாவத்திலே புரண்டு பாவத்திலே சாக போறாங்க. அவங்ககிட்ட அவன் போகவே மாட்டான். அல்லேலூயா. ஆல்ரெடி பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவ ராஜ்யத்தை சுதந்தரிக்க நினைக்கிற பிள்ளைகிட்ட தான் பிசாசு என்ன பண்ணுவான், அவங்கள விழ தள்ளிக்கிட்டே இருப்பான். அல்லேலூயா. உன் இருதயம் சோர்ந்து போச்சுன்னா நீ தேவனை துதிக்க மாட்டே. உன் இருதயம் வேதனைப்படுச்சுன்னா நீ தேவனை துதிக்க மாட்டே. ஒரு பிரச்சனை போராடுறது உன் இருதயத்தை காயப்படுத்தினா நீ தேவனை துதிக்க மாட்டே. அவனுக்கு இதுதான் வேலையே. நீ ஆண்டவருக்காக உற்சாகமா எழும்ப நினைப்ப. அப்பதான் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து தட்டி உன்னை முள்ள உட்கார வைப்பான். ஆனா மறுபடியும் நம்ம எழுந்திருப்போம். கைகளை தட்டுவோம். அல்லேலூயா. எத்தனை வாட்டி நம்ம விழுந்தாலும் நீங்க சொல்லுங்க, என்னை தூக்க ஒருத்தர் இருக்கிறாரு. அல்லேலூயா. நான் எதை குறிச்சு கவலைப்பட மாட்டேன். அல்லேலூயா. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு மனித